டி.கே. சீனிவாசனுக்கு கருணாநிதியை பிடிக்காது, பிடிக்காது.
பிடிக்காது.
அண்ணாவினுடைய எதிரொலின்னுவாங்க.
எதிரொலிப்பாங்க, தத்துவ மேதைம்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பட்ட சிந்தனை திருப்பிம்பாங்க, எல்லாருக்கும் பட்டவங்க.
ஓ ஓ ம் ம் ம்
அவர் எனக்கு நெருங்கிய நண்பர்.
ம் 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 ம்
பிற்காலத்தில் அவர் டி.கே. சீனிவாசன் அந்த பேச்சை தான் என்னை முழுமையாக இந்த இயக்கத்துக்கு மாற்றினது.
திராவிடத்துக்குள்ளே இழுத்துட்டு. ம் ம் ம்
அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குற சமயத்தில் நான் அதில் உறுப்பினராக கீரனூரில் கிளையில் நான் உறுப்பினராக சேர்ந்துட்டேன்.
ம் தொடங்கின உடனே 1949 என்ன நடக்குது அப்போ?
9
ஏன் அந்த கட்சியை தொடங்குறாரு அண்ணா? அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? அதில்
அதாவது பெரியாரை விட்டு எப்போ எப்போ வெளியே போகிறதுங்கிறத அவங்களுடைய நோக்கமாக இருந்தது.
ம்
46லேயே பெரியாருக்கு அண்ணாவுக்கும் கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டு போச்சு, மனத்தாங்கல் ஏற்பட்டு போச்சு.
என்னத்துக்கு மனத்தாங்க?
தூத்துக்குடி பெரியாருக்கு தனக்கு மேலே யாரும் வளர்றது பிடிக்காது அவருக்கு.
ஓ சரி சரிங்க. ம்
இவரை வச்சுக்கிட்டு அண்ணா ரொம்ப பேசி மக்கள்லாம் அப்படியே அவர் உட்காந்து அப்படி இது இருந்தாங்கன்னா அது பிடிக்காது அவருக்கு.
ம்
சட்டையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சுருவாரு.
ம்
அவருக்கு அதெல்லாம். ரெண்டாவது, தேர்தலில் நிற்க விட மாட்டார்.
ம்
அவர் வளர்ந்துக்கிறார் தவிர பிறரை வளர விட மாட்டார்.
ம் பெரியார் வளர்ந்துக்குவார், மற்றவங்களை வளர விட மாட்டார்.
அதாவது பெரியாருடைய குணம் என்னென்னா தான் மட்டுமே வளர்வார்.
ம்
அண்ணா வந்து தானே வளர்ந்தார், பிறரையும் வளர்த்து விட்டார். அவருக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கிடையாது கிடையாது.
ம் ம் அண்ணாவுக்கு கிடையாது. சரிங்க.
கருணாநிதிக்கெல்லாம் இவருக்கு காம்ப்ளெக்ஸ் உண்டு, அவருக்கு அந்த இது கிடையாது.
ம் ம்
அழகிரி தன்னையே அழித்து கொண்டவர், கட்சியில் அழித்து கொண்டவர்.
அழுத்து கட்சியில் அழிச்சுக்கிட்டவர் அழகிரி.
இது மூணு பேருக்கு அந்த வேறுபாடு.
ம்
பெரியார் தன்னை வளர்த்து கொண்டவர்,
ம்
அண்ணா தன்னை வளர்த்து கொண்டார், பிறரையும் வளர்த்து விட்டார்.
ம்
அழகிரி தன்னை முழுமையாக அழித்து கொண்டவர், அழித்து கொண்டவர்.
கட்சிக்காக அழிச்சுக்கிட்டவர். ம் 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 இந்த முரண்பாடு அவங்களுக்குள்ளே இருந்தது, அதனால தான் வெளியே வராரு.
அந்த மாதிரி ஒரு அது இப்போ கொஞ்சம் அந்த மாநாட்டுக்கு போகலை, தூத்துக்குடி மாநாட்டுக்கு போகலை.
ம் ம் ம்
அப்போ திருச்சியில் தான் வந்து சங்கரப்பிள்ளை சத்திரம்னு ஒரு ஒரு வீடு, ஒரு உடையார் வீடு, அவங்க கட்சிக்கு ஆதரவாளர்.
ம்
அங்கே தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு அதெல்லாம் நடக்கும்.
ம்
அங்கே தங்கியிருந்தார். அப்புறம் கட்சி தொடங்கினதுக்கப்புறமும் அங்கே அந்த வீடு தான் அண்ணா சத்திரம் அவங்களுக்கு. சின்ன சங்கரப்பிள்ளை சத்திரம்னு பேர் அந்த வீட்டுக்கு.
ம்
திமுகவில் அண்ணா, நெடுஞ்செழியன், சம்பத்து, மதியழகன், என்.வி. நடராஜன் இவங்க ஐம்பெரும் தலைவர்கள்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு அதுதான் அண்ணா சத்திரம்.
ம் ம்.